தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு கூட்டத்தில் சேதமடைந்த சாலைகளை உடனடியாக சீரமைக்க மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். தாம்பரம் மாநகராட்சி 4வது மண்டல குழு கூட்டம் அதன் தலைவர் காமராஜ் தலைமையில் இன்று நடைபெற்றது. இதில் மழையால் சேதமடைந்த சாலைகளை போட்டுத்தர மாமன்ற உறுப்பினர்கள் கோரிக்கை வைத்தனர். அதனை ஏற்று முதலில் தற்காலிகமாக சேதமடைந்த சாலைகளை சீர்திருத்தப்படும் என்றும், அதனைத் தொடர்ந்து முழு அளவில் சேதமான சாலைகளை புதிதாக போட்டுத்தரப்படும் என்றும், மழைநீர் வடிகால், தெருவிளக்கு, குடிநீர் வசதி உள்ளிட்ட கோரிக்கைகளை ஏற்று மன்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
49 51 52 எல் சுரேஷ் கோபி. சுரேஷ் கோபி இருக்காருங்க. அதனால இன்னும் ஒரு காலத்துல வந்து கரெக்டாக மழையெல்லாம் வந்து ட்ரைனிங் போயிட்டு இப்போ தான் வந்திருக்காங்க. 1ஆம் தேதி தான் ஜாயின் பண்ணாங்க. பண்ணதுல இருந்து மழை ஆரம்பிச்சு அந்த வேலையில இருக்காங்க. கொஞ்சம் பணிகளும் கொஞ்சம் வேகமாக எங்கெங்கெல்லாம் பேட்ச் ஒர்க் இருக்குது அதுக்கு வந்து முக்கியமாக அதுக்கு கவனம் செலுத்துறாங்க. பேட்ச் ஒர்க்கு தான். ஏன்னா அது வந்து அரசு வந்து முதல்ல எங்கெங்கெல்லாம் டேமேஜ் இருக்குது அதெல்லாம் பேட்ச் ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு அரசு உத்தரவிட்டதுனால அதில் முக்கியத்துவம் கொடுத்துன்னு இருக்காங்க இப்போ. அதனால தொடர்ந்து எந்த பணியாக இருந்தாலும் இவங்க கிட்ட நீங்கள் தொடர்பு வச்சீங்கன்னா கண்டிப்பாக நாங்கள் இப்போ என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கோம்னா அவங்களுக்கு என்ன சொன்னாலும் அது எசென்ஷியல் முக்கியமாக பண்ணுங்க. இப்போ எழுதி எழுதி வச்சுன்னு கடைசி காலத்தில் போயிட்டு போகும் கமிஷன் எடுத்துன்னு வரும்போது எஸ்டிமேட் போடும்போது நம்மளுக்கு பிரச்சனை வருது. அதனால நீங்கள் எஸ்டிமேட் ரெடி பண்ணுங்க, அதில் நாங்கள் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி ஒரு ஒரு இதுவாக வச்சுக்கலாம்னு. அதனால இனிமேல் பணிகள் வந்து வேகமாக நடக்கும்ன்றதுல உங்களுக்கு வந்து இது ஒரு சேலஞ்சு. உங்களுடைய அடுத்த லெவல் போகிறதுக்கு உங்களுடைய பணியை சிறப்பாக எந்த சொல்வது எந்த அளவுக்கு நீங்கள் செய்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து அடுத்த லெவலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு உண்டான எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு அதிகம். அதனால் இதை வந்து நல்ல ஒரு சேவையாக என்னுடைய வேண்டுகோள். அதனால் நீங்கள் செய்வீங்க, அது நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஏன்னா இப்போ பார்க்குறோம், ஓரளவு பார்க்கும்போதே கொஞ்சம் வேகமாக போகிறீங்க எல்லா இடத்துலையும். இன்னும் நல்லா ஒரு ஒரு ஃப்ரேம் பண்ணி கரெக்டாக ஒர்க் பண்ணீங்கன்னா நல்ல ஒரு அளவுக்கு ஒரு நல்ல இடத்துக்கு ஒரு நல்ல நீங்கள் வரலாம் நீங்களும்.
இது வரைக்கும் ஒண்ணும் இல்லையே.
அதான் இது வரைக்கும் தான் எல்லா மண்டலத்துக்கும் இன்னும் அஞ்சாவது மண்டலம் நடத்தவே இல்லை. மூணாவது மண்டலம் விட்டுருங்க.
அவங்க எப்படின்னா போறாங்க, இது ஒழுங்கா இருக்குது.
இல்லை அது கொஞ்சம் கமிஷனரும் கொஞ்சம் அது 2-3 இதில் கொஞ்சம் கொஞ்சம் எதுக்குமே கையெழுத்து போடாதனால அப்படி இப்படி நின்று போச்சு. இப்போ எல்லாம் போட்டு நடத்திடலாம், அது நடத்திடலாம்.
பொருள் எண் 1, பொருள் எண் 2, பொருள் எண் 3, பொருள் எண் 4, பொருள் எண் 6, பொருள் எண் 7.
7 7 ஒரு நிமிஷம். அண்ணா, மாண்புமிகு மண்டல குழு தலைவர் அவர்களே, காஞ்சி ரோட்ல அங்கவாடி பால்வாடிக்கு வந்து 2 குடிநீர் வசதி ஏற்படுத்தக்கூடிய வசதி ஏற்படுத்தி கொடுத்துருக்காங்க.
வரிசை எண்.
பொருள் 7ல ரெண்டாவது.
அது எந்த இதுன்னு சொன்னா 49 எங்க இருக்குது?
நேதாஜி சாலை.
காந்தி ரோடுன்னு போட்டிருக்காங்க.
எழுதுன பொருள் நம்பர் எழுதுனங்க.
இல்லைண்ணே.
புனரமைத்தல் பணி. காந்தி சாலை ஒண்ணுங்க, இன்னொன்று வந்து காந்தி சாலையில ஒரு அங்கன்வாடி, இன்னொன்று வந்து நம்ம இதுல இருக்கிறது அந்த அங்கன்வாடி பேர் என்ன சார்? நம்ம
49 போட்டிருக்காங்க.
ஒன்று வார்டு மாறும்.
ஒன்றை மாற்ற சொல்லிடுங்கண்ணா, திருத்தம் ஒன்று.
இல்லை இப்போ சாரி, அது வந்து அது உள்ள ரெண்டு அங்கன்வாடி இருக்கு.
அந்த ரெண்டுமே நம்மளுக்கு தானே, 50வது வார்டு தான், பழைய 7வது வார்டு.
காந்தி ரோடு 49 தான். பக்கத்து வீடு கவுன்சிலரு, அவர் வீடு பழைய எக்ஸ் கவுன்சிலர், அவர் வீடும் நான் என்னோட
ஆமா, அவர் வீடு அந்த பக்கம் வழி இல்லைண்ணா, இவர் இந்த பக்கம் வழி.
49 தான் இருக்கு.
இந்த பால்வாடி வந்து உங்களுக்கு தெரியும் வரலாற்று ரீதியா நம்ம வந்து பால்வாடி பாதியை ஒதுக்கி கொடுத்தா நம்ம கோயில் கொடுத்துருக்கோம்.
வரிசை 19ஆ?
19 ஆல்ரெடி இந்த சப்ஜெக்ட் நம்ம வச்சிருக்கோம்.
சிஎம் சாலை சான்றோர் மேம்பாலம் முதல் நேரு நகர் வரை இது டிஸ்போசல் தான் பாரு.
ஆனால் வேலையே முடியல.
இது டிஸ்போசல். இது
டிஸ்போசல் இது பிறகு தான் வேலை ஆரம்பிப்பாங்க. இதுவும் 2 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம பண்ணது. அது
ரெண்டுமே ஆரம்பிச்சு சொல்லுவோம். என்ன சார்,
தண்ணி பிரச்சனை நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். நம்ம
பாதி முடிச்சிருக்கோமா, பாதி முடிக்கலையா?
3 தெருக்கு போடவே இல்லை அந்த குறுக்கு தெரு.
சரி, பண்ண சொல்றேன், பண்ண சொல்றேன்.
பொருளெண் 8, பொருளெண் 9, 23, பொருளெண் 24.
24ல வரிசை என்ன தப்பா இருக்கு பாருங்க. 1 2 3 4 விடுபட்டுச்சு, அதை அப்படியே கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. 4 5 6.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.